ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் happy pongal. எல்லோரும் pongal வச்சு ஜாலியாக தை திருநாளை வரவேற்றிருப்பீங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த மாதிரி தான் pongal வச்சோம். இது முன்னாடி போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கா? கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். 4 மணிக்கே எழுந்திரிச்சு போட்ட கோலம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஏதாவது நல்லா இல்லைன்னா கீழே அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கோலம் pongal வச்ச இடத்துல போட்ட கோலம். நல்லா இருக்கா? நீங்களும் எந்த மாதிரி pongal கோலம் போட்டீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது சக்கரை pongal. இது வந்து இது அந்த நாங்கள் வந்து இந்த இது போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு வீடு கட்டி ரெண்டு பக்கம் கரும்பு, சூரியன், நிலா, கண்ணாடி, சீப்பு.